குருவே சரணம், குருவே துணை. அனைவருக்கும் இனிய வணக்கங்கள். Sun Astro TV நேயர்கள் அனைவருக்கும் எனது இனிவான பணிவான வணக்கங்கள். நாம் இன்னைக்கு மிக முக்கியமான ஒரு பதிவை பார்க்க போகின்றோம். கடன் பிரச்சனை தீர்ப்பது எப்படி, கடன்களால் மாட்டிக்கொள்ளாமல் இருப்பது எப்படி, வந்த கடனை எப்படி அடைப்பது. எல்லோருக்கும் இந்த கடன் பிரச்சனை என்பது தீர்க்க முடியாத ஒன்றாக உள்ளது. முன்னொரு காலத்தெல்லாம் பார்த்தீங்கன்னா கடன் வாங்குவது மிகப்பெரிய தலைக்குனிவாக நினைப்பாங்க. கடன் வாங்கக்கூடாது, கடன் இருக்குன்னாலே அவங்களுக்கு தூக்கம் வராது, ஒரு மாதிரி ரொம்ப கஷ்டப்படுவாங்க. ஆனால் இன்னைக்கு கடனோட தான் வாழ்க்கை அப்படிங்கிறது பழகி போன மாதிரி ஆயிடுச்சு. இப்போ அந்த அளவுக்கு கடன் நம்மளை ஒரு மிகப்பெரிய நெருக்கடி தருகிறது. கடன் நமக்கு அன்றாட வாழ்க்கையில ஒன்றாக மாறிவிட்டது. இந்த கடன்களை முடிந்தவரை தவிர்ப்பது நல்லது. சில காலங்களில் சில நேரங்களில் கடன் வாங்குவது கூட யோகத்தை தரும். அது அவர்களுடைய ஜாதகத்தை பொறுத்து. சில நேரங்களில் கடன் வாங்கினாலே அவங்களுக்கு நல்ல யோகங்கள், மிகப்பெரிய வெற்றிகளை எல்லாம் தந்து கொண்டிருக்கிறது. நிறைய பேர் கடன் தருகிறார்கள் என்று தன்னுடைய தகுதிக்கு மீறி கடன் வாங்கி கொண்டு நாம் ஒவ்வொரு கோவில் கோவிலாக பரிகாரம் பரிகாரமாக செஞ்சு கொண்டிருக்கின்றோம். நிறைய பரிகாரங்கள் செய்தும் பலன் தரவில்லை, கடன் தீரவில்லை என்று மக்கள் மிக கவலைகளில் இருந்துள்ளார்கள். இப்போ நம்ம ஒரு எளிய பரிகாரங்களை நாம் இப்போ சொல்ல போகிறோம். கடன் தீர்ப்பதற்கு ஒரே வழி நம்மளுடைய வருமானத்தை பெருக்குவது தான். வருமானத்தை பெருக்கி செலவுகளை குறைத்து மிக சிக்கனமாக வாழ்ந்தால் நிச்சயமாக கடனை தீர்க்கலாம். அதே போல 12 ராசிகளில் பிறந்தவர்களுக்கு ஒரு குறிப்பிட்ட நாளில் பார்த்தீங்கன்னா ஒரு சில பணங்களை சேர்த்து வைக்கும்போது உங்களுக்கு கடன் தீர்வதை அனுபவத்தில் பார்க்கலாம். உங்களுடைய சொந்த ஜாதகத்தில் இரண்டாம் அதிபதி என்று சொல்லக்கூடிய தனஸ்தானாதிபதி அவர்தான் உங்களுக்கு பொருளாதாரத்தையும் பணத்தையும் தரக்கூடியவர். அந்த பொருளாதாரத்தை தரக்கூடிய கிரகம் இந்த ரெண்டாம் அதிபதி உங்க ஜாதகத்துல கெட்டு போயிருந்தார்னா கட்டாயம் கடன் வாங்கக்கூடிய சூழல்களை உங்களை தள்ளிடும். அப்ப ஜாதகத்தை பார்த்து நாம் முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக கடன் வாங்குவதை முழுமையாக தவிர்ப்பதற்கு என்ன வழி என்று பார்க்க வேண்டும். இரண்டாம் அதிபதி கெட்டு போய்விட்டால் தேவையற்ற இடத்தில் கடன் வாங்கக்கூடிய சூழல் ஏற்படும். இரண்டாம் அதிபதி பாவ கிரகங்களுடைய சேர்க்கை ஏற்பட்டால் நிச்சயமாக கந்து வட்டிகள், மீற்று வட்டிகள் என்று நம்மளை அறியாமல் வாங்க வைத்துவிடும். அதனுடைய தசா புத்திகள் நடந்தால் நம்மளால் மீண்டு வருவது ரொம்ப ரொம்ப கடினமாக இருக்கும். இப்ப சொல்லக்கூடிய பரிகாரங்கள் உங்களுக்கு ஓரளவுக்கு வருமானத்தை கட்டாயமாக பெருக்கி தரும். இப்ப மேஷ ராசியில நீங்க பிறந்திருக்கிறீங்க அப்படின்னா நீங்க கட்டாயமாக வியாழக்கிழமை அன்று காலையில 6 to 7, இந்த வியாழக்கிழமை 6 to 7 அப்படிங்கிறது நம்மளுடைய நல்ல நேரங்கள் இல்லைனாலும் இந்த கடன் அடைப்பதற்கு மிக அற்புதமாக உங்களுக்கு வேலை செய்யும். 6 to 7 வியாழக்கிழமை நீங்கள் ஒரு மஞ்சள் துணி எடுத்து வச்சிங்க. இல்லை அப்படின்னா ஒரு மஞ்சள் கலரில் ஒரு உண்டியல் எடுத்து வைங்க. அந்த உண்டியில் நீங்கள் பணத்தை சேகரிக்க தொடங்குங்க. ஒவ்வொரு வாரமும் வியாழக்கிழமை வியாழக்கிழமை நீங்கள் பணம் எடுத்து வைக்க அந்த பணம் உங்கள் சங்கல்பம் பண்ணணும். இந்த ஒரு கடன் தீர்ப்பதற்காக இந்த நான் பணத்தை எடுத்து வைக்கிறேன், நிச்சயமாக சீக்கிரமாக கடன் தீர வேண்டும் என்ற ஒரு சங்கல்பத்தை செய்து நீங்கள் அந்த பணத்தை எடுத்து வைத்தீர்கள் என்றால் ஒரு 3 மாதத்திலிருந்து 6 மாதத்துக்குள்ளார நீங்கள் கடன் அடைப்பதை நீங்கள் பார்க்கலாம். உங்களுக்கே ஆச்சரியமா இருக்கும். பணத்தை பெருக்கிறதுக்கான வாய்ப்புகள் ஏற்படும். இது அனுபவமான உண்மை. இப்போ மேஷராசிக்காரர்களுக்கு சொல்லியாச்சு. அடுத்து ரிஷபராசியை சேர்ந்த அன்பர்கள். ரிஷபராசியை சேர்ந்த அன்பர்கள் கட்டாயமாக வாரத்துக்கு சனிக்கிழமை, இந்த சனிக்கிழமை அவங்களுக்கு ரிஷபராசிக்கு யோகத்தை தரக்கூடிய ஒரு நாளாக உள்ளது. இப்போ சனிக்கிழமை என்ன செய்யணும்? காலையில் 6 to 7 அதே டைம் தான் நீங்கள் உங்களுக்கு கடன் தீர்க்கக்கூடிய விஷயத்தை ஒரு நீல கலருடைய உண்டியல் வாங்கி வச்சோ இல்லை ஒரு துணியில் ஒரு நீல கலரில் ஒரு பேனால எழுதி வைக்கணும். கடன் தீர்க்க வேண்டும், தீர வேண்டும் என்று எழுதி வச்சு நீங்கள் பணத்தை சேகரிக்க தொடங்குங்கள். இது நம்பலாமா வேண்டாமா அப்படிங்கிற சிந்தனைகள்லாம் வரும். ஏன்னா ஒரு நல்லது நம்ம செய்யும் போது பார்த்தீங்கன்னா நம்ம மனசே அதை தடுத்துரும். செய்யலாமா வேண்டாமா, இப்படிலாம் செஞ்சால் கடன் தீருமா அப்படிங்கிற எண்ணம் எல்லாம் நமக்கு நிறைய வந்துடும். எந்த விதமான மன உளைச்சலுக்கும் தேவையில்லாத கருத்துக்களுக்கும் இடம் தராமல் கடன் தீர்க்கப்பட வேண்டும் அப்படிங்கிற ஒரு வைராக்கியத்தில் நீங்கள் பணம் எடுத்து வைங்க. அந்த குறிப்பிட்ட நேரத்தில் பணம் எடுத்து வைத்து கொண்டே இருங்கள். கட்டாயமாக உங்களுக்கு கடன் அடைவதை கண்கூடாக பார்க்கலாம். அடுத்தது மிதுன ராசியைச் சேர்ந்த அன்பர்கள். மிதுன ராசியைச் சேர்ந்த அன்பர்களுக்கு வெள்ளிக்கிழமை மதியம் 1 to 2ங்கிற நேரத்தில் நீங்கள் கட்டாயம் பார்த்தீங்கன்னா ஒரு மஞ்சள் கலர்லேயோ அல்லது ஒரு ரோஸ் கலருடைய உண்டியிலோ நீங்கள் வைத்து கொள்ளுங்கள். இந்த உண்டியல் கட்டாயமாக இப்போ நிறைய கலர் கலராக கிடைக்குது. நிச்சயமாக நான் சொல்லக்கூடிய கலர் ரொம்ப முக்கியம், மஞ்சள், ரோஸ். இந்த கலர் இருக்கக்கூடிய உண்டியல் எடுத்து வைத்து நீங்கள் உங்களுக்கு கடன் தொகையை எழுதி வச்சு அந்த கடன் தொகை தீர வேண்டும் என்று சங்கல்பம் செய்து நீங்கள் அந்த பணத்தை சேகரிக்க தொடங்குங்கள். நிச்சயமாக கடன் உங்களுக்கு குறைவதை நீங்கள் அனுபவத்தில் பார்க்கலாம். அடுத்து கடகராசி. கடகராசியை சேர்ந்த அன்பர்களுக்கு செவ்வாய்க்கிழமை மிகப்பெரிய யோகத்தை தரும். இந்த செவ்வாய்க்கிழமையோட யோகம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சீக்கிரமாக கடன் தீர்வதை கட்டாயமாக பார்க்கலாம். ஏன்னா பொதுவாகவே கடன் தீரக்கூடிய பரிகாரத்தில் நாங்கள் சொல்றது பார்த்தீங்கன்னா செவ்வாய்க்கிழமை அன்றைக்கு கடனை திருப்பி கொடுங்க, கடன் தீர்ந்துடும் அப்படின்னு பொதுவாக சொல்வது உண்டு. ஆனால் உங்களுக்கு இன்னும் சாதகமாக இருக்கும் கடகராசியை சேர்ந்த அன்பர்களுக்கு செவ்வாய்க்கிழமை அன்று காலையில் 6 to 7 அல்லது மதியம் 1 to 2 அல்லது பார்த்தீங்கன்னா மாலை 6 to 7 இந்த நேரங்களில் நீங்கள் பார்த்தீங்கன்னா கட்டாயம் கடன் அடைபடக்கூடிய விஷயத்தை ஒரு சிகப்பு கலர் உண்டியல் எடுத்து சிகப்பு கலர் துணியிலையோ நீங்கள் கடன் தொகையை எழுதி வச்சு கடன் தீர வேண்டும் என்று சங்கல்பம் செய்து பணத்தை சேகரிக்க தொடங்குங்கள். இந்த சேகரிக்க பணத்தை அப்படியே வைத்துக் கொள்ளுங்கள், செலவு செய்யாமல் வைத்துக் கொள்ளுங்கள். நிச்சயமாக அது கடன் கட்டாயமாக தீரும். சிம்ம ராசியை சேர்ந்த அன்பர்களுக்கு உங்களுக்கு யோகம் தரக்கூடிய நாள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வியாழக்கிழமை. இந்த வியாழக்கிழமை அன்று நீங்கள் கட்டாயமாக மஞ்சள் கலர் உண்டியல் வைத்து அன்று வியாழக்கிழமை அன்று நீங்கள் உபவாசம் இருக்க வேண்டும். வியாழக்கிழமை முழுவதும் உபவாசம் இருந்து மதியம் நேரம் 1 to 2 அந்தந்த நேரத்தில் ஒரு மஞ்சள் கலர் உண்டியலில் நீங்கள் எவ்வளோ கடன் தொகை என்று எழுதி வைத்து அந்த கடனுக்கான தொகையை நீங்கள் சேகரிக்க தொடங்குங்கள். நிச்சயமாக கடன் குறைவதை உங்கள் அனுபவத்தில் பார்த்து நீங்கள் வியப்பாக இருக்கும் உங்களுக்கு. அடுத்து கன்னி ராசியை சேர்ந்த அன்பர்கள். கன்னி ராசிக்கு யோகம் தரக்கூடிய நாள் பார்த்தீங்கன்னா புதன்கிழமை. இந்த புதன்கிழமை அன்று காலை 6 to 7 அந்த நேரத்தில் நீங்கள் ஒரு பச்சை கலர் உண்டியிலோ இல்லை பச்சை கலர் துணியிலையோ பணத்தை உங்களுக்கு சேகரிக்க தொடங்குங்கள். பணம் சேர சேர பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து சேகரிக்க சேகரிக்க பணம் வளர தொடங்கும், பணம் வளர்ச்சியை நோக்கும். அதே மாதிரி கடன் குறையக்கூடிய வாய்ப்புகளை உருவாக்கி கொடுக்கும். கன்னிராசிக்கு புதன்கிழமை எடுத்து வச்சு பாருங்க, ஒரு 3லிருந்து 6 மாதத்துக்குள்ளார கட்டாயமாக கடன் தீர்வதற்கான அந்த கடன் குறைவதற்கான வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுக்கும். அடுத்து துலாம் ராசி. துலா ராசியை சேர்ந்த அன்பர்கள் கட்டாயமாக திங்கட்கிழமை அன்னைக்கு நீங்கள் விரதம் இருக்க வேண்டும். திங்கட்கிழமை விரதம் இருந்து இரவு 8 to 9ங்கிற நேரத்தில் நீங்கள் கடனுக்கான தொகையை சேகரிக்க தொடங்குங்கள். ஒரு வெள்ளை நிற உண்டியல், வெள்ளை நிற துணியில் நீங்கள் அந்த பணத்தை சேகரிக்க தொடங்கினீர்கள் என்றால் நிச்சயமாக உங்களுக்கு யோகங்கள் கிட்டும், கடன் கட்டாயமாக தீரும். அடுத்தது விருச்சிக ராசி. விருச்சிக ராசியை சேர்ந்த அன்பர்களுக்கு மிக முக்கியமாக ஒரு நாள் பார்த்தீங்கன்னா ஞாயிற்றுக்கிழமை. இந்த ஞாயிற்றுக்கிழமை உங்களுக்கு யோகம் தருகின்ற மிக அற்புதமான நாள். அன்று நீங்கள் உபவாசம் இருந்து நீங்கள் மதியம் 1 to 2 அப்படிங்கிற நேரத்தில் ஒரு சிகப்பு கலர் துணியோ சிகப்பு கலர் உண்டியிலையோ வச்சு நீங்கள் பணத்தை சேகரிக்க தொடங்குங்கள். ஒரு சில ராசிகளுக்கு மட்டும் உபவாசம் இருக்க சொல்கிறோம், அதுக்கு கட்டாயமாக அது ஒரு காரணம் இருக்குது. அதனால் அந்த உபவாசம் வந்து கட்டாயமாக நீங்கள் இருக்கணும். அந்த உபவாசம் இருக்கும்போது தான் நிச்சயமாக கடன் தீர்க்கக்கூடிய வல்லமையும் ஆசீர்வாதமும் கட்டாயமாக கிடைக்கும். அடுத்து தனுசு ராசியை சேர்ந்த அன்பர்கள். தனுசு ராசியை சேர்ந்த அன்பர்களுக்கு மிக மிக யோகம் தரக்கூடிய அற்புதமான ஒரு வாய்ப்பு பார்த்தீங்கன்னா ஞாயிற்றுக்கிழமை. இந்த ஞாயிற்றுக்கிழமை விருச்சிக ராசிக்கும் சரி தனுசு ராசிக்கும் சரி ஞாயிற்றுக்கிழமை மிகப்பெரிய யோகத்தை தரும். தனுசு ராசிக்கும் ஞாயிற்றுக்கிழமை உபவாசம் இருந்து காலை 6 to 7 இந்த நேரத்தில் நீங்கள் ஒரு சிகப்பு கலர் உண்டியிலையோ சிகப்பு கலர் துணியிலையோ நீங்கள் உங்கள் கடனுக்கான தொகையை சேகரிக்க ஆரம்பிங்க.
இந்த தொகை சேகரிக்க சேகரிக்க கடன் தீர்வதை கட்டாயமாக பார்க்கலாம். அடுத்து மகர ராசியை சேர்ந்த அன்பர்கள். மகர ராசிக்கு கட்டாயமாக வெள்ளிக்கிழமை மிகப்பெரிய யோகத்தை தரும். வெள்ளிக்கிழமை இரவு 8 to 9 அந்த நேரத்தில் நீங்கள் ஒரு ரோஸ் கலர் உண்டியல், கலரில் இருக்கக்கூடிய உண்டியல், ரோஸ் கலர் துணியில் உங்கள் கடனுக்கான தொகையை எழுதி வைத்து பணத்தை சேகரிக்க ஆரம்பிங்கள். அது உங்களுக்கு மிகப்பெரிய வளர்ச்சியை தரும். அடுத்து கும்பராசியை சேர்ந்த அன்பர்கள். கும்பராசியை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு யோகம் தரக்கூடிய நாள் பார்த்தீங்கன்னா சனிக்கிழமை. அந்த சனிக்கிழமை அன்று நீங்கள் உபவாசம் இருந்து மதியம் 1 to 2 அந்த நேரத்தில் நீங்கள் ஒரு நீல கலர் இருக்கக்கூடிய உண்டியல் எடுத்தோ நீல நிற துணியிலையோ பணத்தை சேகரிக்க தொடங்குங்கள். அது உங்களுக்கு மிகப்பெரிய வெற்றியை தரும். அடுத்தது இறுதியாக மீனராசி. மீனராசியை பொறுத்தவரை நிச்சயமாக செவ்வாய்க்கிழமை தான் மிகப்பெரிய யோகத்தை தரும். செவ்வாய்க்கிழமை அன்று நீங்கள் உபவாசம் இருந்து மதியம் 1 to 2ங்கிற நேரத்தில் நீங்கள் ஒரு சிகப்பு கலர் உண்டியல் வைத்து அதே போல் சிகப்பு கலர் துணியில் நீங்கள் பணத்தை சேகரிக்க தொடங்குங்கள். இப்போ 12 ராசிகளுக்கும் கடன் தீரக்கூடிய அற்புதமான ஒரு நேரத்தை குறிப்பிட்டு சொல்லியிருக்கிறோம். இதையெல்லாம் நான் ஒரு 10 வருஷமாக மக்களுக்கு சொல்லி வெற்றியை தந்த பரிகாரத்தை Sun Astro TV நேயர்களுக்காக இன்னும் வழங்கியுள்ளோம். இதை பார்த்து மிகப்பெரிய பயன் அடையக்கூடிய நேயர்கள் நீங்கள் தான். அதே போல் கடன் தீர்க்கக்கூடிய சில ஸ்தலங்கள் இருக்கு. வாய்ப்புள்ளவங்க கட்டாயமாக சென்றுவாங்க. கடன் ரொம்ப அதிகமாக இருக்குது, பெரிய கடனாக இருக்குது, சின்ன சின்ன கடன் பெரிய கடன்லாம் இருக்குது. இந்த கடன்களை தீர்க்கிறதுக்கு நீங்கள் அற்புதமான செல்ல வேண்டிய கோவில் பார்த்தீங்கன்னா மதுரை மீனாட்சி அம்மன் கோவில். மதுரை மீனாட்சி அம்மன் கோவில் இருக்கக்கூடிய வல்லப சித்தர் சன்னதிக்கு சென்று நீங்கள் உங்கள் வயதளவுக்கு தீபம் ஏற்றி எனக்கு கடன் பிரச்சனை முழுமையாக தீர வேண்டும், என்னுடைய வாழ்க்கையில கடன் பிரச்சனையே வெளியே வர வேண்டும் என்று வேண்டிக் கொண்டு நீங்கள் அந்த வல்லப சித்தர் சன்னதியில உங்கள் வயதளவுக்கு தீபம் ஏற்றுங்க. மதுரை மீனாட்சிக்கு ஆளுயர மாலையும் சுந்தரேஸ்வரருக்கு ஆளுயர மாலையும் வாங்கி சாற்றுங்கள். எப்பயுமே ஒரு திருக்கோயிலுக்கு போனால் கட்டாயமாக மூலவருக்கும் அம்பாளுக்கும் மாலை சாற்றுவது மிக மகத்தான நல்ல மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். அதே போல மூலவருக்கு விபூதியும் அம்பாளுக்கு குங்குமத்தையும் கொடுத்துட்டு வாங்க. உங்களுடைய கோரிக்கையை வைத்துட்டு வாங்க. உரிமையோட கேளுங்க, உரிமையோட கேளுங்க. நமக்கு எனக்கு கடன் தீரணும், நான் வாழ்க்கையில ஜெயிக்கணும், மிகப்பெரிய மாற்றங்களை சந்திக்கணும், தாயே எனக்கு நல் வழிகாட்டு என்று கேட்டு வரத்தை வாங்கிட்டு வாங்க. வாங்கிட்டு வந்து ஒரு 3 மாதங்கள் பாருங்க, உங்க வாழ்க்கையில் நடக்கக்கூடிய அற்புதமான மாற்றங்கள் எல்லாம் ஆச்சரியப்பட வைக்கும். மதுரை வழிக்கு எங்களால் போக முடியாது, எங்களால் அந்த அளவுக்குள்ள வசதி இல்லை அப்படின்னு நினைக்கக்கூடிய அன்பர்கள் 90 நாள் உங்கள் வீட்டிலேயே விளக்கெண்ணெய் தீபம், அதாவது ஆமணக்கு எண்ணெய் இழுக்கக்கூடிய தீபத்தை ஏற்றி வாருங்கள். தனிய பரிகார தீபம் என்று ஏற்றி வைத்து இது கடன் தீரக்கூடிய ஒரு தீபம், கடனை தீர்க்கப்பட வேண்டும் என்று உங்கள் இல்லத்திலேயே நீங்கள் ஒரு மண் அகல் விளக்கில் ஒரு மணி நேரம் எரியக்கூடிய தீபமாக தினசரி ஏற்றி வைத்தே வாருங்கள். 90 நாளைக்கு ஏற்றி வைத்தே வாருங்கள். உங்களுக்கு தெய்வ ஆசீர்வாதம் கிட்டும், நல்ல மனிதர்களுடைய சேர்க்கைகள் ஏற்படும். அதன் மூலியமாக உங்கள் தொழிலில் நல்ல வளர்ச்சிகள் கிடைக்கும். அதே மாதிரி கடன் பிரச்சனை தவிர்த்தவங்களுக்கு பார்த்தீங்கன்னா வட்டி கட்ட முடியாத நிலைகள் கட்டாயம் மாற்றப்பட்டு அசலாச்சும் கொடுங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு நிலை உருவாக்கி கொடுக்கும். அந்த அளவுக்கு கடனை தீர்க்குகின்ற மிக சக்தி வாய்ந்த பரிகாரங்கள், வழிபாடுகள் சொல்லப்பட்டுள்ளது. அனைவரும் இதை கடைபிடித்து வெற்றி பெற வேண்டும் என்று வாழ்த்துகிறேன். நன்றி, வணக்கம்.